கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சியில் வசிக்கும் இருளர் பழங்குடி மக்களோடு தமிழ்நாடு அரசு பழங்குடியினர் இயக்குனர் திருமிகு அண்ணாதுரை அவர்கள் நேரில் ஆய்வு செய்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். பொங்கல் திருநாளை முன்னிட்டு பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் கிள்ளை பகுதியில் வசிக்கும் இருளர் பழங்குடி மக்களோடு பொங்கல் பண்டிகையை கொண்டாடினர். கிள்ளை எம்ஜிஆர் நகரில் அவருக்கு வழக்கறிஞர் killairavindran தலைமையில் கோலாட்டம், கரகாட்டத்துடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிறகு எம்ஜிஆர் நகரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி வளாகத்தில் எம்ஜிஆர் நகர், தளபதி நகர் மற்றும் சீசில் நகர் பழங்குடி மக்களோடு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் மல்லிகா முத்துக்குமார் முன்னிலை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் குமரவேல் வரவேற்று நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
உங்கள் அனைவருக்கும் இந்த பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள். இத்தனை வருடம் இல்லாத ஒரு ஒரு மகிழ்ச்சி இன்னைக்கு உங்களோட சேர்ந்து உங்கள் பகுதியில் பொங்கல் கொண்டாடுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதில் என்னன்னா, நம்ம வந்து இத்தனை வருஷமும் எங்கள் வீட்டில் நம்ம பொங்கல் கொண்டாடி இருக்கோம். ஆனால் அதில் கிடைக்காத மகிழ்ச்சி இன்னைக்கு உங்கள் கூட இருக்கும்போது அது ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் பகுதியை பொறுத்தவரையும் உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அரசிடம் சென்று கவனத்திற்கு கொண்டு சென்று அதை தீர்ப்பதற்கும் உங்களுக்கு இரண்டு மிக முக்கியமான ஆளுமைகள். ஆளுமைகள்லாம் என்னன்னா, அவங்களால எதையும் அப்ரோச் பண்ணி கேட்டு செய்ய முடியக்கூடிய இரண்டு மிக முக்கியமான ஆளுமைகள் இருக்கிறாங்க. அதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம கிள்ளையினுடைய பேரூராட்சியினுடைய சேர்மன் ரவிச்சந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் உங்க சேர்மன். இந்த ரெண்டு பேர் இருக்க வரையும் நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கான என்ன தேவைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது அவர்களுடைய முக்கிய பணியாக இருப்பது. ஆக்சுவலாக அவர் வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு பெட்டிஷன் எடுத்துட்டு வந்துடுவார். எங்களுக்கு வந்து எங்கள் இருளர் மக்களுக்கு அவங்களுக்கு எனக்கு வந்து இந்த இந்த இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு வந்ததுனால தான் அரசாங்கம் அரசாங்கம் உங்களுக்கான இந்த ஒரு பாதையை அமைத்து கொடுக்கணும், அதுதான் உங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு அவங்களுக்கு சில இடர்பாடுகள் இருக்குது, அந்த பாதையை அமைச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த பாதைக்கான ஃபண்டு அலாட் ஆகி ஜியோலாம் இஷ்யூ ஆயிடுச்சு. இன்னொரு ஒரு மேக்சிமம் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள நீங்க அந்த பாதையை கண்ணால பார்க்கலாம்.
இது அரசு செய்தது. நான் எதுவாக இருந்தா எதா இருந்தாலும் சரி நான் முடிவெடுக்க முடியாது. என்னுடைய நம்ம அவங்க அவங்க அவர் கிள்ளை ரவிச்சந்திரன் அவங்க சொன்ன மாதிரி, ராஜேந்திரன் சொன்னது மாதிரி அரசினுடைய கவனத்திற்கு சென்று அரசினுடைய செயலாளருக்கு கவனத்திற்கு கொண்டு சென்று அதற்கான முயற்சிகள் அனைத்து முயற்சிகளை எடுத்தோம். அதனால பாதை வந்துருச்சு. அதே மாதிரி இங்கே சொன்னாங்க சமுதாய கூடம், இதெல்லாம் சமுதாய கூடம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த போட் இதெல்லாம் சொன்னாங்க. இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான வரைவு திட்ட அறிக்கை செஞ்சு நம்ம அரசு கவனத்திற்கு கொண்டு சென்று அதன் மூலமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான அனைத்து ஒரு முயற்சிகளையும் நாம் எடுக்கணும். எனக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் தான் அதை முடிவு பண்ணணும்.
பிறகு இயக்குநரிடம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் killairavindran இருளர் மக்களின் தேவைகளான மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் பாதை, மனைப்பட்டா, தொகுப்பு வீடுகள், மானியத்துடன் மீன்பிடி சாதனங்களுடன் படகுகள் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தார்.
மாவட்ட ஆட்சித்தலைவரை கூப்பிட்டு இதை செய்யுங்க இந்த ஊருக்குன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரி இன்னைக்கு நம்மளோட வந்திருக்காரு. அவர் அழைச்சிட்டு போய் நாம இன்னைக்கு நம்ம ஆத்தோரம் போற பாதையை காமிச்சோம். நம்முடைய அதிக ஐயா அவர்கள் தான் இன்னைக்கு அந்த நில ஓனர்களுக்கு, நிலம் சொந்தக்காரங்களுக்கு அவங்க கையெழுத்து போட்டு தான் சற்று ஏறக்குறைய ஒன்பது லட்சம் ரூபாய் பணம் சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா இப்ப இது வரைக்கும் ஏன் அவங்களுக்கு போகல அந்த பணம் அப்படின்னு வரும்போது நான் உடனே இந்த பொங்கல் முடிஞ்ச உடனே போட்டு உடனே அந்த ஓனர்களுக்கு போட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்காக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டும் இல்ல, இப்ப மொத்தம் எத்தனை பாப்புலேஷன் இருக்குன்னு கேட்டாங்க. இவ்வளவு விவரத்தை சொன்ன பிறகு ஒரு முப்பது அல்லது நாற்பது தொழில் செய்வதற்கான மோட்டார் படகு வாங்கி தரேன்னு இப்போ உடனே சொல்லிட்டாங்க. ஏன்னா அதை செய்யக்கூடிய அதிகாரம் அவர்கிட்ட தான் இருக்கு. இந்த கிராமத்துல வந்து எங்களுக்கு வலை பின்றதுக்கு இடம் இல்லை, ஒரு சின்ன நிகழ்ச்சி நடத்துறதுக்கு கூட எங்களுக்கு இட வசதி இல்லைன்னொடனே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு உடனே நான் இந்த வருஷம் இந்த தடவை சமுதாய கூடம் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, இதாவது நாம எங்க போய் கேட்கிறோமோ கேட்கிற இடம் இன்னைக்கு கொடுக்குற இடமே இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறதுனால நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் அவர்களுக்கு இந்த நேரத்தில் கிள்ளை பேரூராட்சி மன்றத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கிள்ளை பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பேரூராட்சி அலுவலகம் அருகாமையில் இருக்கக்கூடிய ஐந்து ஏக்கர் அரசு இடத்திலே இருளர் பழங்குடி மக்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் இருநூறு அடுக்குமாடி வீடுகளை கட்டித்தர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருளர் பழங்குடி மக்கள் சார்பாக குப்பம்மாள் பேசும்பொழுது, கலைஞர் ஆட்சியில்தான் இருளர் மக்களுக்கு பட்டா, தொகுப்பு வீடுகள் தாட்கோ மூலம் கடனுதவி கிடைத்ததாக தெரிவித்தார்.
உங்களை கொட்டாரில இருந்து வெளியே கொண்டு வந்ததே இந்த ஆட்சி தான். இப்ப நான் பேசுறேன்னா இந்த ஆட்சி தான். இந்த இந்த ஊருக்கு மக்களுக்கு செய்யறதா இந்த ஆட்சி தான். இந்த இடத்துல கவுரு வேலை நான் தான் செஞ்சேன் சாமியார் பவுண்டருக்குல, அங்க கேட்டு பாருங்க. அந்த ஒரு வேலை வச்சு இந்த ஊருக்கு நிறைய செஞ்சாங்க. அப்படியே கேட்பாங்க, அவங்களாலதான் உங்களுக்கு கோழி வாங்கி கொடுக்குறோம், வளையல் வாங்கி கொடுக்குறோம், அதை வாங்கி கொடுக்குறோம் எல்லாம் சொல்லுவாங்க. அப்ப சாரை வச்சுதான் வில்லேஜ் செய்வாங்க. சார் வந்து ஒரு மணி நேரம் அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. சாருக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. ஒரு மணி நேரம் இங்க உட்காந்துருப்பாங்க. எல்லாம் ஒரு வயசு பசங்க பன்னெண்டு பேர் வச்சு வேலை செஞ்சு பழகுவாங்க. அப்ப சாரு கிட்ட சொல்லி நீங்க தான் பாதுகாப்பு இவங்களுக்கெல்லாம் அப்படி காப்பாத்துறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வழிதான் காட்டுவாங்க. அப்பா அம்மா தான் அந்த வழியில நடக்கணும், பிள்ளைங்களை நடக்க வைக்கணும். ஆனா அந்த பொறுப்பு அவங்களுக்கு கிடையாது. நானும் பல வருஷமா சொல்லி பார்த்தேன், நான் சொன்னேன். ஆனா அது போல இப்பயும் இருக்கணும். எத்தனை எத்தனை வருஷத்துக்கு நம்ம சொல்லுவாங்க, நம்ம நல்லா இருக்கிறதுக்காக தான் சொல்லுவாங்க. நம்ம நம்ம அவங்க ஒரு பாதை காட்டினா நம்ம ஒரு பாதையில போறோம். அப்ப எப்படி முன்னேற முடியும்? எப்படி அந்த பிள்ளைங்க படிக்க முடியும்? எல்லாமே தாய் தகப்பன் காரணம் தான்.
இந்த நிகழ்ச்சியில் கிராம தலைவர் செஞ்சி செல்லப்பன், கண்ணன், சுரேஷ் உட்பட கிராம முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.